அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு குடிமையியல் பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகள் இந்த பாடத்திலிருந்து line by line கொஷின் நம்ம எடுத்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 26 கேள்வி தான் இருக்குது. இந்த 26 கேள்வியை முடிச்சுட்டு உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி எல்லா டாப்பிக்குக்கும் வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு. சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவுடைய முதல் மாநகராட்சியே சென்னை மாநகராட்சி தான். இதுக்கான பதில் 1688. 1688. அடுத்து, தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? இதற்கான பதில் வாலாஜாபேட்டை. வாலாஜாபேட்டை. அடுத்த கேள்வி, எத்தனைக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையையும் அதிக வருவாயையும் இருக்கிற ஊர்களை தமிழ்நாடு அரசு மாநகராட்சியாக அறிவிக்கும்? மக்கள் தொகை எதுக்கு மேலே இருந்தால் அந்த பகுதி மாநகராட்சி? இதுக்கான பதில் 10 லட்சம்ங்க. 10 லட்சம் பேருக்கு மேலே இருந்தால், அது மட்டும் இல்லாமல் அதிகமான வருவாய் இருக்கணும். அப்படி வருவாய் இருந்தால் அந்த ஊர்களை மாநகராட்சியாக தமிழ்நாடு அரசு அறிவிக்கும். அடுத்த கேள்வி, எத்தனைக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையையும் அதிக வருவாயும் இருக்கிற ஊர்களை தமிழ்நாடு அரசு நகராட்சியாக அறிவிக்கும்? மாநகராட்சின்னா 10 லட்சம்னு பார்த்தோம். நகராட்சி அப்படின்னா 1 லட்சம். 1 லட்சம் பேருக்கு மேலே இருந்தாங்கன்னா அந்த பகுதியை நகராட்சியாக அறிவிப்பாங்க. அடுத்த கேள்வி, எத்தனைக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையையும் அதிக வருவாயும் இருக்கிற ஊர்களை தமிழ்நாடு அரசு பேரூராட்சியாக அறிவிக்கும்? மாநகராட்சின்னா 10 லட்சம், நகராட்சின்னா 1 லட்சம், பேரூராட்சின்னா 10,000. 10,000 பேருக்கு மேலே இருந்தாவே போதும், அந்த பகுதியை பேரூராட்சியாக அறிவிப்பாங்க. அடுத்த கேள்வி, தவறான கூற்றை கண்டுபிடிக்கவும். நகராட்சியின் நிர்வாக அலுவலர் நகராட்சி ஆணையர். மாநகராட்சிக்கு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஒருவர் ஆணையராக இருப்பார். பேரூராட்சியின் நிர்வாக அலுவலராக வட்டார வளர்ச்சி அலுவலர் இருப்பார். இந்த மூணில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை கூற்று 3 தவறு. பேரூராட்சியின் நிர்வாக அலுவலர் செயல் அலுவலர், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவோம், இஓன்னு சுருக்கமாக குறிப்பிடுவாங்க. அவர் தான் பேரூராட்சியுடைய நிர்வாக அலுவலர். நகராட்சின்னா நகராட்சி ஆணையர், மாநகராட்சின்னா ஒரு IAS அதிகாரி தான் மாநகராட்சியின் ஆணையாளராக இருப்பார். அடுத்த கேள்வி, மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் பற்றிய கூற்றுகளுள் தவறானதை கண்டுபிடிக்கவும். கீழே இருக்கிற 4 பேரில் யார் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க, அதை தான் கேட்குறாங்க.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவரை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுப்பாங்க. பகுதி உறுப்பினர்கள், அதாவது வார்டு மெம்பர், அவங்களையும் மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் அவங்களையும் தேர்ந்தெடுப்பாங்க. ஊராட்சி ஒன்றிய தலைவரை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. தலைவரை ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் சேர்ந்து அவங்களுக்குள்ள யாரோ ஒருத்தரை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. ஸோ இது தவறு. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானதை கண்டுபிடிக்கவும். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்படுகிறது. கவுன்சிலர்கள் தங்களில் ஒருவரை ஊராட்சி ஒன்றிய தலைவராகவும் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கின்றனர். இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை இரண்டுமே சரிதான். பல கிராம ஊராட்சிகள் சேர்ந்தது தான் ஊராட்சி ஒன்றியம். ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் அவங்களுக்குள்ள ஊராட்சி ஒன்றிய தலைவரையும் துணைத் தலைவரையும் அவங்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வி, ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக அலுவலர் யார்? ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக அலுவலர் யார்? இங்கே விடை வட்டார வளர்ச்சி அலுவலர். வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓ அப்படின்னு சொல்லுவோம். பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் பிடிஓன்னு சொல்லுவோம். அவர் தான் ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக அலுவலர். அடுத்த கேள்வி, 4 ஊராட்சி ஒன்றியங்களை மட்டும் கொண்ட மாவட்டங்கள் எவை? 2 மாவட்டங்களில் 4 ஊராட்சி ஒன்றியங்கள் மட்டும்தான் இருக்குது. அது என்னங்கிறத கேட்குறாங்க. இங்கே விடை நீலகிரி மற்றும் பெரம்பலூர். நீலகிரிலையும் பெரம்பலூர்லேயும் 4 ஊராட்சி ஒன்றியங்கள் மட்டும்தான் இருக்குது. அடுத்த கேள்வி, தவறான கூற்றை கண்டுபிடிக்கவும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைக்கப்படுகிறது. 10,000 மக்கள் தொகை என்ற அடிப்படையில் மாவட்டம் பல பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. பகுதி உறுப்பினர்களை கிராம ஊராட்சி மக்கள் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கின்றனர். மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் அவர்களுக்குள் ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுக்கின்றனர். இந்த 4 பாயிண்டில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே மாவட்ட ஊராட்சியை பற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 2 தவறு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மாவட்ட ஊராட்சி இருக்கும். அந்த மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்களை மக்கள் நேரடியாக தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் 50,000 பேருக்கு ஒருத்தர் அப்படிங்கிற வீதத்தில் தான் மாவட்டம் பல வார்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ இரண்டாவது பாயிண்ட் மட்டும்தான் தவறு. அடுத்த கேள்வி, சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். மாநகராட்சி தலைவரும் நகராட்சி தலைவரும் நேரடி தேர்தல் மூலம் மக்களால் தேர்வு செய்யப்படுகின்றனர். மாநகராட்சி துணைத் தலைவரும் நகராட்சி துணைத் தலைவரும் அந்தந்த பகுதி உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படுகின்றனர்.
இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். அதாவது மாநகராட்சி நகராட்சி ரெண்டுலேயுமே தலைவர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஆனால் துணைத் தலைவர்கள் அவங்க வந்து உறுப்பினர்களால் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அடுத்த கேள்வி, கிராம ஊராட்சியின் அவசிய பணிகள் பற்றிய கீழ்கண்டவற்றுள் பொருந்தாது எது? 4 கொடுத்துருக்காங்க. இதில் எது அவசிய பணிகளில் வராதுன்னு கேட்குறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நூலகம் அமைத்தல் என்பது அவசிய பணி கிடையாது. குடிநீர் வழங்குதல், ஊர் சாலைகளை அமைத்தல், மத்திய மாநில அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்துதல், இது எல்லாமே அவசிய பணிகள். நூலகம் அமைத்தல் என்பது விருப்ப பணி, அதுக்குள்ளே வரும். அடுத்த கேள்வி, தவறான கூற்றை கண்டுபிடிக்கவும். ஒவ்வொரு ஊராட்சியிலும் கிராம சபை அமைக்கப்பட்டுள்ளது. கிராம சபை ஒரு தற்காலிக அமைப்பு. கிராம சபை கூட்டம் சிறிய கிராமங்களிலும் நடைபெறும். கிராம சபையே மக்களாட்சி அமைப்பின் ஆணிவேராகும். இந்த 4 பாயிண்டில் எது தவறுன்னு கேட்குறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாயிண்ட் தான் தவறு. கிராம சபை நிரந்தரமான அமைப்பு, தற்காலிக அமைப்பு கிடையாது, நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இரண்டாவது பாயிண்ட் மட்டும்தான் தவறு. அடுத்த கேள்வி, சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். கூற்று, கிராம சபை கூட்டம் ஆண்டுக்கு 6 முறை கூடும். ஆண்டுக்கு 6 முறை கூடும். பள்ளி புத்தகத்தில் 4 முறைன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ அப்டேட்டில் 6 முறை. அது என்னென்னு தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் கரெக்டாக படிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். காரணம், 18 வயது நிறைவடைந்து அந்த ஊராட்சியின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்கள் கலந்து கொள்ளலாம். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்த கேள்வி, கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்பவர்களில் பொருந்தாதவர். கிராம சபை கூட்டம் நடக்கும் இல்லைங்களா, அந்த கூட்டத்தில் யார் கலந்துக்க மாட்டாங்கன்னு கேட்குறாங்க. கீழே இருக்கிற 4 பேரில் யார் வரமாட்டாங்க? விடையை பார்க்கலாங்களா? வட்டார வளர்ச்சி அலுவலர் இவர் வருவார், ஊராட்சி மன்ற தலைவர் வருவார், மாவட்ட ஆட்சித் தலைவர் வருவார், செயல் அலுவலர் வரமாட்டார். ஏன்னா செயல் அலுவலர் அவர் வந்து பேரூராட்சிக்கு வருவார். அவருக்கும் கிராம சபை கூட்டத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஸோ இவர் வரமாட்டார். அடுத்த கேள்வி, தேசிய ஊராட்சி தினம் என்று கொண்டாடப்படுகிறது. தேசிய ஊராட்சி தினம், இதுக்கான பதில் ஏப்ரல் 24. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. அடுத்த கேள்வி, சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். கூற்று, பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 1992 ஏப்ரல் 24ஆம் தேதி கொண்டு வரப்பட்டது. காரணம், உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரங்களை பரவலாக்குவது. அதிகாரங்களை பரவலாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 1992 ஏப்ரல் 24ஆம் தேதி கொண்டு வரப்பட்டது. அடுத்த கேள்வி, சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். கூற்று 2016 தமிழக அரசு பெண்களுக்கு உள்ளாட்சியில் 50% இடஒதுக்கீடு வழங்க சட்ட திருத்தம் செய்தது. காரணம், 2011 உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் 38% இடங்களில் வெற்றி பெற்றனர். இந்த இரண்டில் எது சரின்னு கேட்குறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுத்துட்டு இருந்தாங்க. 2011 உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் 38% வெற்றி பெற்றாங்க. அதனால் 2016 50% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு உள்ளாட்சியில் மட்டும். அடுத்த கேள்வி, இந்தியாவில் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு எத்தனை சதவிகிதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கான விடை 33%. தமிழ்நாட்டில் மட்டும்தான் 50%, இந்தியாவில் இன்னுமே 33% தான் இருக்குது. அடுத்த கேள்வி, தவறான கூற்றை கண்டுபிடிக்கவும். உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மாநில தேர்தல் ஆணையம் இதற்கான தேர்தலை நடத்துகிறது. 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கொண்ட மாநிலங்களில் மட்டும் தேர்தல் ஆணையம் உண்டு. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் சென்னை கோயம்பேட்டில் உள்ளது. இந்த 4 பாயிண்டில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது, அது என்னங்கிறத கேட்குறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாயிண்ட்டு தவறு. மக்கள் தொகை எவ்வளோ இருந்தாலும் சரி, ஒரு மாநிலம்னு இருந்தால் அந்த மாநிலத்தில் கண்டிப்பாக ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கும். ஸோ இது தவறு. அடுத்த கேள்வி, கலைச்சொற்களை சரியாக பொருத்துக. கலைச்சொற்களை சரியாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நகராட்சினா முனிசிபாலிட்டி, மாநகராட்சினா கார்ப்பரேஷன், பேரூராட்சினா டவுன் பஞ்சாயத், ஊராட்சி ஒன்றியம்னா பஞ்சாயத்து யூனியன். சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி, பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து என்ன அமைக்கப்படுகிறது? இது புத்தக வினாவிடை. பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து எது அமைக்கப்படுகிறது? விடை ஊராட்சி ஒன்றியம். பல கிராம ஊராட்சிகள் சேர்ந்து தான் ஊராட்சி ஒன்றியம். அடுத்த கேள்வி, மாநகராட்சியின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? மாநகராட்சியின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? விடை மேயர். மாநகராட்சியின் தலைவரை மேயர்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வி, இந்தியாவிலேயே பேரூராட்சி என்ற அமைப்பை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? இந்தியாவிலேயே பேரூராட்சி அப்படிங்கிற அமைப்பை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது?
இதுக்கான விடை தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தினாங்க. 26வது கேள்வி, கடைசி கேள்வி. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. ஓகே, 26வது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை சரியாக பொருத்துக. கீழே உள்ளவற்றை சரியாக அமைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கிராம சபை என்பது நிரந்தர அமைப்பு. ஊராட்சி ஒன்றியம், இதுக்கு யார் வருவாங்கன்னா வட்டார வளர்ச்சி அலுவலர் வருவார். பேரூராட்சினா செயல் அலுவலர். உள்ளாட்சி தேர்தல்னா மாநில தேர்தல் ஆணையம். இந்த பாடத்தில் இவ்வளோ தான் இருக்குது. இவ்வளவு நீங்கள் படிச்சிட்டாவே போதும். இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. இவ்வளோ தான் எக்ஸாமில் வரும். சரிங்க நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவை நான் ரெடி பண்ண உடனே எண்ட் ஸ்க்ரீனில் வைக்கிறேன். மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.